டிஸ்க் பல்ஜ் ரொம்ப சிவியர் ஆக ஆக நம்மளுக்கு நல்லா அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நரம்பு வந்து நல்லா நம்மளுக்கு கம்ப்ரெஸ் ஆகும். நரம்பு கம்ப்ரெஸ் ஆகிடுச்சு அப்படின்னா டிஸ்க் பல்ஜ் இருந்தாலும் சரி நடு முதுகு பகுதியில் வலி இல்லாமல் அந்த ஓரங்களில் இடுப்பு பகுதிகளில் வலி வந்து இருக்குது. அந்த சயாட்டிக் நர்வ் நம்மளுக்கு எங்கெல்லாம் நம்மளுக்கு போகுதோ கால் பாதம் வரைக்கும் நம்மளுக்கு போகும் பார்த்தீங்களா? அதனால் அவங்களுக்கு வலி வந்து எப்படி இருக்கும்னா அப்படியே தொடை பின்புறம் வழியாக வலி இறங்கி பெட்டு சரியாக அவங்களுக்கு அமையலை, ப்ராப்பராக அமையலை அப்படின்றப்போ அந்த டிஸ்க் பல்ஜ் கம்ப்ரெஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். அப்படி ஆகுறப்போ சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா நடை வந்து மாற ஆரம்பிச்சிடும். நடை வந்து கோணி கோணி நடப்பாங்க சில பேர். சில பேர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலை வந்து இழுத்து இழுத்து நடப்பாங்க. நம்மளுக்கு டிஸ்க் பல்ஜ் ப்ராப்ளமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா காலுக்கு போகக்கூடிய நரம்பு வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து லேசாக அழுத்தப்படும். லேசாக அழுத்துறப்போ லைட்டாக ஸ்டிஃப்னஸும் பெயினும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டிஸ்க் பல்ஜ் ரொம்ப சிவியர் ஆக ஆக நம்மளுக்கு நல்லா அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நரம்பு வந்து நல்லா நம்மளுக்கு கம்ப்ரெஸ் ஆகும். நரம்பு கம்ப்ரெஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கால் வந்து நம்மளால் வந்து எடுத்து வைக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ கால் எடுத்து வச்சு நடக்கிறப்போ ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போது காலை வந்து ஒரு மாதிரி இழுத்து இழுத்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை தாங்கி தாங்கி நடப்பாங்க. நார்மலாக நடந்தால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தாங்கி தாங்கி கால் நகர்த்தி நகர்த்தி நடந்துட்டுருப்பாங்க. இது மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு கெயிட் வந்து மாறி வந்துடும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பர்டிகுலராக பின்னாடி வந்து கரெக்டாக அந்த நடு முதுகு பகுதியில் எனக்கு வலிக்குது அப்படின்னு ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தாலும் சரி நடு முதுகு பகுதியில் வலி இல்லாமல் அந்த ஓரங்களில் இடுப்பு பகுதிகளில் வலி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து உட்கார்ற இடத்துல வலி இருக்குது அப்படின்னு சொல்லி வலி வந்து மற்ற இடத்துல நடு முதுகு பகுதி இல்லாமல் வலி வந்து அந்த சைடு மற்ற புறங்களில் வந்து தள்ளி வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் டிஸ்க்கு பல்ஜு கம்ப்ரெஷன்ஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆக ஆக நாள் பட நாள் பட அஞ்சு வருஷம் பத்து வருஷம் டிஸ்க் பல்ஜு பிரச்சனையை வந்து சரி பண்ணாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வலி வந்து என்ன ஆகும்னா ரொம்ப நேரம் நிற்கிறப்போ ஏதாவது வேலை செய்கிறப்போ அப்படியே அந்த வலி வந்து கீழே இறங்கி வர ஆரம்பிக்கும். அந்த சயாட்டிக் நர்வ் நம்மளுக்கு எங்கெல்லாம் நம்மளுக்கு போகுதோ கால் பாதம் வரைக்கும் நம்மளுக்கு போகும் பார்த்தீங்களா? அதனால் அவங்களுக்கு வலி வந்து எப்படி இருக்கும்னா, அப்படியே தொடை பின்புறம் வழியாக வலி இறங்கி அப்படியே கால் வரைக்கும் நம்மளுக்கு வலி இறங்கி விரல் வரைக்கும் நம்மளுக்கு இழுத்து பிடிக்கிற மாதிரியான வலி வந்து வரும். இதை வந்து நம்ம ரெஃபர்டு பெயின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிரச்சனை ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் வலி வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல இருக்கும். இங்கே தான் வலிக்குது இங்கே தான் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கீழேயே நம்ம தைலம் போட்டு தடவிட்டு இருந்தோம்னா இது சரிப்பட்டு வராது. அதனால நம்மளுக்கு டிஸ்க் பல்ஜ் முதுகு தண்டுவடத்தில் அடி முதுகு பகுதிகளில் நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படுறதுனால தான் பெயின் வந்து நம்மளுக்கு அந்த பர்டிகுலர் ஏரியாவில் பெயின் இல்லாமல் தள்ளி கீழே காலில் பெயின் இருக்கும், விரல் பக்கமாக நம்மளுக்கு பெயின் இருக்கும், அதே மாதிரி காலில் பின் பகுதியில் நம்மளுக்கு பெயின் இருக்கும். இது மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து இந்த டிஸ்க் பல்ஜு கம்ப்ரெஷன்ஸில் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. நார்மலாக அவங்களால சேரில் உட்காந்து எந்திரிக்கிறப்ப கூட வந்து பின்னாடி பின் தொடையில் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி வலி இருக்குது அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு நைட்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிகமாக வந்து மசில் கிராம்ப்ஸ் வந்து ஏற்படும். அதிகமாக வந்து நரம்பு ஃபுல்லாக இழுத்துக்கும் நைட்டு. இது வந்து கால்சியம் டெஃபிஷியன்சிலையும் இருக்கும். அதே மாதிரி முதுகு தண்டுவட பிரச்சனையில் அந்த நர்வ் கம்ப்ரெஷன்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு நைட் டைம் வந்து கால் ஃபுல்லாக ஒரு சைடு அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிட்டு வலி உயிர் போகிற மாதிரி வலி வலிக்கும். அந்த மாதிரியும் ஒரு சில பேர் வந்து இந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகள்னால கம்ப்ளைண்ட்ஸில் வலி வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா திரும்பி திரும்பி ப படுப்பாங்க, இல்லாட்டி பெட்டு சரியாக அவங்களுக்கு அமையலை, ப்ராப்பராக அமையலை அப்படின்றப்போ அந்த டிஸ்க் பல்ஜ் கம்ப்ரெஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். அப்படி ஆகுறப்போ நைட்டு குளிரும் நம்மளுக்கு சேர்ந்துக்கிறப்போ சில பேர் ஏசிலாம் போட்டு படுப்பாங்க பார்த்திங்களா, அதனால வலி வந்து அதிகமாக ஆரம்பிச்சிரும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக வந்துடும். ஏழு எட்டு மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.